ஆண்டவரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேறப்பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல நேரத்திலே நம்ம கூடி வருவதற்கு தேவன் பாராட்டின நல்ல கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஆண்டவரை நம்பி நாம் என்ன செய்யணும்னா ஒவ்வொரு நாளும் பயணிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆண்டவரை சார்ந்து வருகிற பிள்ளைகளை இயேசு ஒரு நாளும் என்ன செய்ய மாட்டாங்கன்னா புறம்பே தள்ள மாட்டாங்க. இயேசப்பாவை நம்பி வந்தீங்கன்னா அது யாராயிருந்தாலும் சரி எவராயிருந்தாலும் சரி இயேசப்பா என்ன செய்ய மாட்டாங்க, புறம்பே தள்ளிவிடவே மாட்டாங்க. ஆண்டவரை நம்பி என்ன காரணத்திற்காக என்ன விண்ணப்பத்தோடு நம்ம வருகிறோமோ அந்த காரணத்தையும் அந்த விண்ணப்பத்தையும் அவர் நிறைவேற்றுவதற்கு வல்லவராய் இருக்கிறார். இயேசுவை நம்பி முதல்ல பயணிக்க தெரியணும். அல்லேலூயா. முதலாவது இயேசுவை நம்பணும். நம்பிக்கையில அநேகருக்கு ஸ்தோத்திரம் தளர்வுகள் இருக்கலாம், குறைபாடுகள் இருக்கலாம். அதையும் கடந்து இயேசுவை நம்பி நம்ம வருகிற பொழுது தேவன் பெரிய காரியங்களை செய்வார். வாழ்க்கையில எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான சோதனைகள் இருக்கும், ஒவ்வொரு விதமான வேதனைகள் இருக்கும், வருத்தங்கள் இருக்கும், பாடுகள் இருக்கும், பல விதமான நெருக்கடிகள் இருக்கலாம். அத்தனையும் கடந்து ஆண்டவரை நம்பி வருகிற பொழுது நமக்கு ஆண்டவர் அந்த இடத்திலிருந்து ஒரு விடுவிக்க வல்ல தேவனாய் காணப்படுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பொழுது அப்படியாக தான் நமக்கு என்ன செய்றாரு, கற்றுக் கொடுக்கிற ஒரு நல்ல தேவனாகவே இருக்கிறார். அல்லேலூயா. அந்த தெய்வத்தை நாம் உறுதியாய் பற்றி கொண்டோம் என்று சொன்னால், அந்த தேவனை நாம் உறுதியாய் பற்றி கொண்டோம் என்று சொன்னால், அந்த தேவன் நம்மை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தேவன் நமக்கு நல்ல ஒரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தை தருகிறார். இந்த நாலாவது மாதத்துடைய முதல் வாக்குத்தத்தமாய் பார்க்கலாம். லூக்கா சுவிசேஷம் 8வது அதிகாரம் 50வது வசனம். அழகான ஒரு வார்த்தை, நல்ல ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. லூக்கா சுவிசேஷம் 8வது அதிகாரம் 50வது வசனம் வாசிங்க பாப்போம்.
இயேசு அதை கேட்டு
இயேசு அதை கேட்டு பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு,
பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, அப்பொழுது அவள் ரட்சிக்கப்படுவாள்.
அப்பொழுது அவள் என்ன செய்வாள், ரட்சிக்கப்படுவாள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே ஆண்டவர் ஒரு செய்தி நமக்கு சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். ஒரு மனிதன் ரட்சிப்புக்குள்ளே வர வேண்டும் என்றால், ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் முதலாவது இந்த உலக பிரகாரமான பயம் ஒரு மனிதனுக்குள்ள என்ன செய்யக்கூடாதான், எதை குறித்துமே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு பயம் எப்பொழுது இருக்காது என்று சொன்னால், ஏதோ ஒரு விதத்திலே மனிதனுக்கு என்ன இருக்கணும், நம்பிக்கை இருக்க வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் இங்கே நமக்கு சுட்டி காட்டுகிறார், பயப்படாதிருங்கள், நீங்க என்ன செய்யுங்க, விசுவாசம் உள்ளவனாய் இருங்கள், விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள் என்று ஆண்டவர் இங்கே நமக்கு சுட்டி காட்டுகிறார். முதலாவது ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், பயப்படாது என்ற ஒரு வார்த்தையை வைக்கிறார். அல்லேலூயா. ஏனென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்ற அந்த நற்செய்தியை சொல்லுவதற்கு முன்பாக தேவ தூதர்கள் சொல்லுகிறார்கள், பயப்படாதிருங்கள் என்று மேய்ப்பர்களுக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த மொத்த உலகத்துக்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும்படியான ஒரு நற்செய்தியை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம் என்று சொல்ல பொழுது, அவர்கள் ஆரம்பிக்கிற பொழுது என்ன சொல்லி தான் ஆரம்பிச்சாங்க, பயப்படாதீருங்கள் அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு மனிதனுக்குள்ள, எல்லா மனிதனுக்குள்ளும், அப்பதான் சொன்னேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்கும். அதனால ஏதோ ஒரு விதத்துல அந்த பிரச்சனை நிமித்தமாக நம்ம பயந்து கொண்டிருப்போம். அதான் சொல்றல, பிரச்சனை இல்லாத மனுஷன் யாருமே இல்லை, பாடு இல்லாத மனுஷன் யாருமே இல்லை. இன்னும் சொல்ல போனா மனிதனுக்கு பாடு தொட்டில் முதல் சுடுகாடு மட்டும் என்ன உண்டு சொல்லுங்க, பாடு இருக்கு. பாடு பிரச்சனை மனுஷனுக்கு தொட்டில தொடங்கி போற வரைக்கும் இருக்கு, அப்படிதானே? தொட்டில தொடங்கின பிரச்சனை போற வரைக்கும் பிரச்சனை தீருதா? அதுவும் தீரல. புரிஞ்சிட்டா? அப்போ மனிதனுடைய பாடு, அதைத்தான் ஞானி சாலமோன் எழுதுகிற பொழுது எல்லா மாயை, சூரியனுக்கு கீழே நான் கண்டதெல்லாம் என்னதான், அவ்வளவுமே மாயதான் அப்படின்ட்டான். அப்போ எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாலும் அத்தனையும் நான் ஆராய்ந்து பார்த்த பொழுது எல்லாம் மாயை என்று கண்டேன் என்று அவன் எழுதுகிறதை பார்க்கிறோம். அப்படியாக இந்த நாட்களில் ஆண்டவர் இன்றைக்கு நம்மை இந்த நல்ல ஸ்தோத்திரம் புதிய நாளிலே முதல் தேதியிலே வாக்குத்தத்தமாய் கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, பயப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எதை குறித்துமே நம்ம என்ன செய்யக்கூடாதான், உங்களை மட்டும் இல்லை என்னையும் சேர்த்தான் சொல்றாரு. நம்ம எல்லாருமே எதை குறித்து என்ன செய்யக்கூடாதான், பயப்படக்கூடாது. அதான் உலகத்திலே சொல்லுவார்கள், எது நன்றாக நடக்கணுமோ அதுவும் நன்றாகவே நடந்தது, எது நன்றாக நடக்கக்கூடாதோ அதுவும் நன்றாகவே நடந்தது. புரியுதா? எது நடக்கணுமோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கக்கூடாதோ அதுவும் நன்றாகவே நடந்தது என்று பார்க்கிறோம். அதுபோலதான் நாம ஒரு திட்டம் வச்சிருப்போம், நாம ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் நம்மிடத்தில் இருக்கும். ஆனால் தேவன் ஒரு விதமான திட்டத்தை வைத்திருப்பார். அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், மகனே மகளே, நீங்க எதுக்குமே என்ன செய்யாதுங்க, பயப்படாதங்க. நீங்க எப்படி இருக்கணுமா, பயத்தை களைந்து பயத்தை விட்டுவிட்டு விசுவாசம் உள்ளவனாய் இருக்கணும். எப்படி இருக்கணுமா? விசுவாசம் உள்ளவளாய் விசுவாசம் உள்ளவனாய் இருக்கணும். அப்போ நாம ஒரு காரியத்தை கண்டு பயந்து கலங்கி இது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, வருமா வராதான்னு சொல்லி பல கேள்விகளோடு பயந்து நடுங்கி கொண்டிருப்பதை காட்டிலும் விசுவாசம் உள்ளவனாயிரு என்று இந்த கால வேளையில ஆண்டவர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், வரும், அவ்வளவுதான். ஹல்லேலூயா. வரும்னா வரும், கிடைக்கும் என்றால் கிடைக்கும், பெற்றுக்கொள்ளுவேன் என்று சொன்னால் பெற்றுக்கொள்ளுவேன், அப்ப நடக்கும் என்று சொன்னால் நடக்கும், அவ்வளவுதான். இதான் விசுவாசம். அதான் ஆண்டவர் சொன்னார், விசுவாசம் உள்ளவனாயிரு. ஆண்டவர் சீசர்களோடு இயேசு கிறிஸ்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கடலிலே படகிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ படகுல அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? இயேசப்பா என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? தலையணை வைத்து தூங்கிட்டு இருந்தாங்க. சரியா? படகுல தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கடல் என்ன செய்து? திடீரென்று கொந்தளித்தது, காற்று வீச ஆரம்பித்தது. படகு என்ன ஆரம்பித்தது? படகில் அமிழத்தக்கதான ஒரு பிரச்சனை தோன்றியது. ஒருவருக்கு ஒரு பயம் வந்துச்சு. சீசர்கள் எல்லாரும் படகில் இருந்த எல்லாரும் பயப்படுறாங்க. ஐயோ, நம்ம இப்ப எல்லாரும் என்ன செய்ய போறோம்? மூழ்கி மடிய போறோம். நம்முடைய படகு இப்ப தண்ணியில முங்க போகுது, தண்ணியில முங்கி நம்ம எல்லாரும் என்ன செய்ய போறோம்? சாக போறோம்னு சொல்லி எல்லாரும் பயந்து கூக்குரலை உயர்த்துகிறார்கள். சத்தம் போட்டு அபயம் விடுகிறார்கள். இவருடைய அபய சத்தம் அதிகமாய் கேட்கிறது. இயேசு படகுல என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தலையணை வைத்து அயர்ந்த நித்திரை செய்து கொண்டிருந்தார் என்று தெளிவாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இங்க இவர்களுக்குள்ளே இயேசு நமக்குள் நமக்கூட இருக்கிறார் என்பதை மறந்துட்டாங்க. ஆனா இவங்களுக்கு என்ன வந்துட்டு? கடல் அலை பொங்க, கடல் கொந்தளிக்குது, காற்று வீசுது, நம்மளாம் முங்கி சாக போறோம், படகு முங்க போகுதுங்கிற அந்த பார்வை தான் இருந்ததை ஒழிய இயேசு நம்மோடு கூட இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் போய்விட்டது. அல்லேலூயா. அப்போ இயேசு நம்ம கூட இருக்கிறார, நம்ம கூட நம்ம படகு முங்கினா யாரும் தான் முங்கணும்? சொல்லுங்க. நம்ம படகுல இப்போ முங்க போறோம், இப்போ ஒன்றும் வேண்டாம், இப்போ நம்ம எல்லாரும் 5 பேர் இங்கே இருக்கோம். சரியா? 5 பேர் இங்கே இருக்கோம். 6வது நபர் இயேசு இருக்கிறார், நான் விசுவாசிக்கிறேன். சரியா? 6வது நபர் இங்கே இருக்காரா இல்லையா?
இருக்காங்க.
ஆமா, நான் விசுவாசிக்கிறேன், 6வது நபர் இயேசு இங்கே இருக்கிறார். இப்போ இந்த வீடு திடீர்னு பூமி டொமக்குன்னு பிளக்கு, பூமி பிளந்து இப்போ இந்த வீடு எங்க போகுது? சொல்லுங்க, போகுது.
கீழே போக போகுது.
இப்போ நமக்கு என்ன ஆகும்? ஆமா, பக்கத்துல பாம்பை கண்டாலே இருக்க மாட்டோம், பயம்.
பயம் வந்துடும்.
அப்போ பூமி கீழே பார்த்து போவையில இப்ப நம்ம கூட இருக்கிறது யார் இருக்கா? இயேசு கூட இருக்கிறாரு. அப்போ கீழே பார்த்து இது போவையில யாரும் கூட தான் வருவா? இயேசு வருவாரா வர மாட்டாரா? இப்ப நம்ம கடல்லே பயணம் செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், படகுல இயேசு நம்ம கூட இருக்கிறாரு. இல்ல நம்ம அப்பா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, நம்ம தகப்பன், நம்ம யாரையோ ஒருத்தரை நம்பி என்ன செஞ்சிட்டோம், அந்த படகுல பயணம் பண்ணுறோம். அவர் நம்ம நம்பினவர் என்ன செஞ்சுட்டு இருக்காரு? உள்ள தூங்கிக்கிட்டு இருக்காரு. இப்ப நம்ம யாரை நம்பி படகுல வந்தோம்? அவரை நம்பி தானே படகுல ஏறணும். எல்லா பஸ்லையும் யாரை நம்பி ஏறுதோம்? டிரைவரை நம்பி தானே ஏறுதியா? அப்படிதானே? டிரைவர் எப்படியாவது கொண்டு போய் என்ன செஞ்சிருவாரு, சேர்த்துருவாரு. ரயில்வே ஸ்டேஷன்ல கொண்டு சேர்த்துருவாரு, பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு சேர்த்துருவாரு, புது பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு விட்டுருவாரு, வண்ணாரப்பேட்டையில கொண்டு விட்டுருவாரு, மேலப்பாளையத்துல இருந்து விட்டுருவாருன்னு யாரை தான் நம்புறோம்? பஸ்ஸை நம்பல, பஸ்ஸை ஓட்டுற டிரைவரை நம்பி போறோம். அப்படிதானே? அப்போ டிரைவரை நம்பி போறோம். இப்போ என்ன வண்டிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா யார் தான் பொறுப்பு? எங்க டிரைவர் தான் பொறுப்பு, தெரியுங்களா? டிரைவர் தான் பொறுப்பு. அப்போ டிரைவரும் சேர்ந்து தானே வரப்போறாரு.
ஆமா.
பஸ் தண்ணிக்குள்ள பாய போகுது அப்படின்னா யார் தான் வரப்போறா?
அவரும்
அவரும் சேர்ந்து தான் பாய போறாரு. அப்போ இயேசு படகிலே தூங்கி கொண்டிருக்கிறார். படகு முங்க போகுது அப்படின்னா ஏன் நம்ம நம்பின ஒருத்தர் உள்ள படுத்திருக்கிறாரு, அவரும் சேர்ந்துனா முங்க போறாரா, நம்மளை விட்டுற போறாரா? அல்லேலூயா. கடலின் தண்ணீரிலே நடந்த தேவன்ல, அந்த தேவன் நம்மளை முங்க விடுவாரா? முங்கவே விட மாட்டார்ல. அப்போ நமக்குள்ள என்ன வந்துடுதுன்னா நம்பிக்கை அந்த இடத்துல இழந்துருந்தோம். எதையோ ஒரு பூகம்பத்தை, ஒரு பிரச்சனையை பார்த்த உடனே நான் நம்பிக்கை நம்மளை விட்டு காணாம போயிருது, நம்ம விசுவாசம் நம்மளை விட்டு தூரமா போயிருது. நம்ம கண்ணு முன்னால நிக்கிறது என்னதான் நிக்கி? பிரச்சனை தான் வந்து நிக்கி. அல்லேலூயா. விசுவாசத்தையும் நம்பிக்கையை நம்ம கண்ணு முன்னால கொண்டு விடுறதை விட்டுட்டு நம்ம கண்ணு முன்னால, நம்ம வாழ்க்கைக்கு முன்னால எதை கொண்டு வந்து நிறுத்திடுதோம்? பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்தி அதை பூதாகரமா பார்த்து பயந்தே நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. ஏங்க எல்லாமே இயேசுக்கு தெரிஞ்சுதானே நடக்கு, அப்படிதானே? நம்ம ஜானகி அம்மாட்ட போய் நான் 10 லட்சம் கடன் வாங்கினோம்னா யாருக்கு தெரிஞ்சுதான் வாங்குவேன்? சொல்லுங்க. ஆமா, அந்த அம்மாவுக்கு வேணா தெரியாம வாங்கலாம், ஆனா ஏசப்பாவுக்கு தெரியாம வாங்குவேனா? ஏசப்பா பார்த்துட்டு தானே இருக்காரு. அப்போ ஏசப்பா நான் வாங்குறேன், இந்த அம்மாவுக்கு திருப்பி நான் கையில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வாங்குறேன். அப்போ நான் அதை பயந்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா நான் என்ன செய்யக்கூடாது? ஐயோ கடன் வாங்கிட்டேன், கடன் வாங்கிட்டேன், கடன் வாங்கிட்டேன்னு பயந்துறதை விட
அதை எப்படி கேட்டோம்?
நான் ஆண்டவரே அதை அடைக்கிறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க என் கூட இருக்கீங்க அப்படிங்கிறத ஆண்டவரை நம்பி ஆண்டவரை சார்ந்தே பழகணும். அல்லேலூயா. எனக்கு உதவி செய்யுங்க, நான் கடன் அடைக்க உதவி செய்யுங்க, நான் வாங்கின பணத்தை கொடுக்க உதவி செய்யுங்க, நான் இழந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க. ஐயோ நான் இழந்துட்டேன் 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 நான் அழுதுகிட்டு இருக்கிறதை விட, அல்லேலூயா, அதான் அழுதுகிட்டு இருப்பதை விட உழுதுகிட்டு இருந்தாதான் பிரயோஜனம் உண்டு. அல்லேலூயா. சொல்லுங்க, உண்மைதானே? அழுதுகிட்டு இருந்தா ஏதாவது பிரயோஜனம் உண்டா?
வேலை பார்த்தா தானே அழைக்க முடியும்.
கிடையாது.
அதான்.
சரி, அப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது விசுவாசம் உள்ளவளாயிரு, விசுவாசம் உள்ளவனாயிருன்னு ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு சொல்றார். நாம விசுவாசத்துக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். பிரச்சனையை ரெண்டாவது தான் பார்க்கணும். முதல்ல எதை நிறுத்தணும்? கண்ணு முன்னால விசுவாசத்தை, நம்பிக்கையை நிறுத்தணும். எங்க முப்பரி நூல் என்ன செய்யாது? அறாதுன்னு வாசிக்கிறோம்ல. முப்பரி நூலுன்னா என்ன தெரியுமா? 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 13வது வசனம் சொல்லுகிறது. நம்பிக்கை, விசுவாசம், சொல்லுங்க, வாசிங்க. 1 கொரிந்தியர் 13:13. நம்பிக்கை, விசுவாசம், அன்பு இம்மூன்றும்
13:13.
13:13.
இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது.
என்ன பண்ணியிருக்கான்? நம்பிக்கை, விசுவாசம், அன்பு மூன்று என்ன பண்ணப்பட்டிருக்கு? விதைக்கப்பட்டிருக்கிறது. மூன்றும். இதுல மூன்றில் எது பெரியதான்?
அன்பு.
அன்பே பெரியது. இங்க சொல்லுகிறார், விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூன்று விதைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று தான் முப்பரி நூல். இந்த மூணு இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கை யாராலும் அசைக்க முடியாது. அல்லேலூயா. அதான் சொல்றார், முப்பரி நூல் சீக்கிரம் என்ன செய்யாது? அறாதுங்க. எங்க விசுவாசிய லேசில் அசைக்க முடியாது, நம்பிக்கை உள்ளவனை லேசில் அசைக்க முடியாது, அன்பு நிறைந்தவனை லேசில் அசைக்க முடியாது. அதான் முப்பரி நூல். இந்த மூன்று எவருக்குள் காணப்படுகிறதோ அவர்களை லேசில் அசைக்க முடியாது. வைராக்கியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எந்த காரியத்துக்கும் சோர்ந்து போக மாட்டாங்க, எந்த காரியத்துக்கும் பயப்பட மாட்டாங்க. காரணம், அவர்களுக்குள் விசுவாசம் விதைக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்குள் நம்பிக்கை விதைக்கப்பட்டிருக்கிறது, அவர்களுக்குள் தேவ அன்பு விதைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்போ நம்ம நம்பிக்கையை தான் நம்ம முன்னால, விசுவாசத்தை தான் நம்ம முன்னால கொண்டு வரணும். அதான் ஏசப்பா சொல்றாங்க, மகனே மகளே, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, விசுவாசம் உள்ளவளாயிரு, பயப்படாத. எல்லா காரியத்தை கண்டு பயந்துகிட்டே காலத்தை கடத்தி காலத்தையும் பொழுதையும் வீண வாழ்க்கையை பாதியை என்ன செஞ்சிடப்படாது, பயந்தே காலத்தை கழிக்காதுங்க, தைரியமா இருங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. பயப்படாதங்க, எல்லாம் அவரால் முடியும். கர்த்தரால கூடாது ஒண்ணு உண்டா? ஒண்ணுமே கிடையாது. தேவன் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று கூட கிடையாதுங்க. அப்ப அவர் மேல நம்பிக்கை வச்சு பாருங்க, எல்லா பிரச்சனைக்கும் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் தீர்வு உண்டு. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அந்த விசுவாசத்துக்குள்ள நின்னீங்கன்னா பயத்துக்கே இடமில்லை. பயப்படவே கூடாது, தைரியமா இருங்க. ஆண்டவர் என்னைக்கு சொல்ற ஒரு காரியம், பயப்படாத மகளே, எப்படி இரு, விசுவாசம் உள்ளவளாயிரு.
விசுவாசம் உள்ளவர்கள்.
அப்பொழுதுதான் நீங்க என்ன செய்ய முடியுமா? ரட்சிக்கப்பட முடியும், ரட்சிப்பை காத்துக்கொள்ள முடியும், ரட்சிப்பின் பாத்திரமாய் விளங்க முடியும். ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாக வேண்டும் என்று சொன்னால், ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்லுகிறார், விசுவாசம் உள்ளவளாய் விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பயப்படாதீங்க, எதுக்குமே பயப்படாதீங்க. என்ன செய்யக்கூடாதான்? எதுக்குமே பயப்படக்கூடாது. எந்த ஒரு காரியத்துக்கும் பயப்பட வேண்டாம். இயேசு சொல்றார், நீ விசுவாசத்தோடு என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாசத்தோடு இருங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை என்ன செய்வாராம்? செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அதனால விசுவாசத்துல நீங்க விசுவாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, விசுவாசத்துல பலப்படுங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.